Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வச்சுருக்க வண்டியை பற்றின ஒரு வீடியோ தான். இந்த வண்டி வந்து நம்ம 2021 ஜூனில் நம்ம அந்த வண்டியை வாங்கினோம். இது வண்டிங்கிறத வீடரை வாங்கினோம். நம்ம வாங்கினது வந்து பவர் வீடுங்கிற மாதிரி தான் நம்ம வாங்கினோம். எல்லாரையும் போல் நம்மளும் விவசாயத்தில் உள்ள களை எடுக்கிறதுக்கும், அது போக பார்த்திங்கன்னா ஒரு வய ரெண்டு வய உழவடிக்கிறதுக்கும் தேவைக்காகத்தான் நம்ம வாங்கினோம். நம்ம வாங்கும்போது இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேர்ந்ததோடு சேர்த்து 56,000 ரூபா ஆச்சு. இந்த வீட்ரு ப்ளஸ் இதோட ரெண்டு செட் ஆஃப் கலப்பை, ஒரு எஸ் பிளேடு கலப்பையும் அதோட ஒரு எல் பிளேடுங்கிற மாதிரி ரெண்டு டைப் ஆஃப் கலப்பையோடு நமக்கு வீட்ரு கொடுத்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தென்னை விவசாயம் தான் நமக்கு. தென்னை விவசாயம், அதோட ஆடு மாடு வளர்ப்பு, அதோட இன்னும் கொஞ்சம் சொல்ல போனீங்கன்னா எலுமிச்சை சாகுபடி. நமக்கு எலுமிச்சையில் களை எடுக்கிறதுக்காகவும் இந்த வீடு நம்ம வாங்கினோம். அதுபோக பார்த்திங்கன்னா நமக்கு மாதம் முழுவதும் நமக்கு களை எடுக்கிற சோழியோ மற்ற தேவைகளோ இருக்காது. ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரம் ஒரு 5 நாள் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுபோக மற்ற நாள் ஃபுல்லாக இது சும்மா தான் இருக்கும். அப்போ தான் நம்ம யோசித்தோம், இதை ஏதாவது வேறு ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லி பார்க்கும்போது தான் யூடியூப்பில் நிறையா பேர் ட்ராலி டைப் வந்து சொன்னாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இதோட மாடல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா KKIC 205P அப்படிங்கிறது தான் இதோட மாடலு. இது வந்து பார்த்திங்கன்னா உழவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். நம்ம வந்து எப்போதுமே எல் பிளேடு போட்டு தான் யூஸ் பண்ணுவோம். எல் பிளேடு வந்து உழவுக்கு நல்லாயிருக்கும். கரெக்டான பருவம் இருந்த பட்சத்தில் நம்ம உழவு அடித்தோம்னு பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3/4 அடி அளவுக்கு நம்ம மண்ணை உழவு அடிச்சுக்கிடலாம். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். முதல்ல ஃபுல்லாக நம்ம களை எடுக்கிறதுக்கும், அது போக பார்த்திங்கன்னா ஒரு 10 சென்ட் 20 சென்ட் கிடக்கிற இடத்த டிராக்டர் கூப்பிடாம நம்மளே அடிக்கிறதுக்காகவும், இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக ரிஜர்னு ஒன்று கொடுத்த அந்த பாறை அணைக்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. நம்ம அதையும் போட்டு வாய்க்கா போட எல்லாத்துக்குமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட பெட்ரோலு, இது வந்து டைப் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் டைப்பு. இது வந்து பெட்ரோல் மட்டும் போடுற மாதிரி, பெட்ரோல் வந்து தனி பெட்ரோல், ஆயில் எதுவும் கிடையாது, தனி பெட்ரோல் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இது. இதோட ஃபியூல் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா டேங்க் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லிட்ரு பிடிக்கும். அது போக பார்த்திங்கன்னா உழவை பொறுத்த வரைக்கும் நம்ம களை எடுக்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு மணிக்கு 1 லிட்ரு அடிக்கும் அசால்ட்டாக. உழவும் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த விட நல்லா டிராக்டரை விட கொஞ்சம் ஆழமாக போகிற அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னு சொல்கிறோம்னு பார்த்திங்கன்னா, என்னப்பா உன் வண்டி எப்படிப்பா டிராக்டரை விட ஆழம் போகுமான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இதில் வந்து என்னென்ன ஒரு பெஸ்ட்டாக பார்த்திங்கன்னா, டிராக்டர் வந்து நம்ம உழவடிக்கும் போது டிராக்டரோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு டன் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அடிப்படையில் அது வந்து பூமியில் அதோட ஃபுல்
பூமியில் செலுத்தும் போது பூமி வந்து இறுவி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஆழமாலாம் ரொட்டேட்ரு போகாது. ஆனால் இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கனால மண்ணை நல்லா உதறி விடுறதோட அதுவும் போக பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழம் போகும். பார் போடுறதுக்கு மண் நல்லாயிருக்கும். இது டிராக்டரை காட்டிலும் பார் போடுறதுக்கு மண் கொஞ்சம் நல்லா அதிகமாக வரும். அது போக பார்த்திங்கன்னா இதோட HP horse power பார்த்திங்கன்னா ஒரு 5 HP தான். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது போக மற்ற நாளில் நம்ம உபயோகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் ட்ராலி டைப் செட் பண்ணலாம்னு சொல்லி இந்த ட்ராலி வந்து நாம் திருச்சியிலேருந்து நண்பர் ஒருவர் நமக்கு இது ரெடி பண்ணி கொடுத்தாரு. இந்த ட்ராலி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாடியோடு சேர்த்து வந்து சேர்கிறதுக்கு நமக்கு ஒரு 40,000 ரூபா ஆயிடுச்சு. கொஞ்சம் ஹெவியாகவே போட்டாச்சு. போட்டு இந்த ட்ராலியை வந்து நம்ம ஃபுல்லாக வருஷம் முழுக்க நம்ம ஆடு மாட்டுக்கு தீவனம் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 15லேருந்து 20 கட்டு தீவனம் எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும்னு சொல்லி போடுறதுக்காண்டி ஸ்ட்ராங்காக ஹெவியாக கொடுத்து நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைப் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் டைப் மாதிரி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பைப்புக்குள்ளே ஒரு கம்பி மாதிரி கொடுத்து அட்ஜஸ்டபிள் ஆகாத மாதிரி டைப்பில் பண்ணியிருந்தோம். ஆனால் அது நமக்கு வந்து செட் ஆகலை. அதனால் அதை ரிமூவ் பண்ணிட்டு இப்போ புதுசாக நாங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 5000 கொடுத்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டியிலேருந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணது. நமக்கு வீடில் வந்து இவ்வளோ பெரிய ட்ராலி செட் பண்ணுற இது வந்து கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து அதை அந்த பழைய இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் கொடுத்து வெல்டு அடித்து தெளிவாக பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம முதல்ல இருந்த டைப் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடில் உள்ள அந்த சின்ன பட்டன், அதாவது அந்த சின்ன உலக்கை அடிப்பாங்க, அந்த இதில் வச்சு கலப்பையெல்லாம் மாட்டுறதுக்குள்ளே அந்த இந்த மாதிரி சின்னதாக கொடுத்துருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4 அடி கொஞ்சம் ஓவர் லோடு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வளையிறதும், அதுவும் போக சம்டைம்ஸ் அது ஒடிகிறதும், ஏன்னா லோடை ரொம்ப பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு இல்லாமல் இருந்துச்சு. நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா
அதுக்கு அப்புறம் ரெண்டு பக்கமும் ரெண்டு போல்ட்டு கொடுத்து கொஞ்சம் பெருசாக டிராக்டர் டைப்புக்கு வச்ச மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக பட்ட மாதிரி கொடுத்து நாலு பக்கமும் கொடுத்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ராலியில் உள்ள ஜாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இரும்பு பட்டையை ஸ்ட்ராங்காக கொடுத்து அதையும் நம்ம வெல்டு பண்ணி எவ்வளோ லோடு கிட்டத்தட்ட ஒரு அரை டன் அளவுக்கு லோடு ஏற்றினாலும் கூட ஒடியாத அளவுக்கு நல்லா ஹெவியாக போட்டிருக்கோம். இதனால தான் நமக்கு வந்து லோடு ஓரளவுக்கு வண்டி எங்கேனாலும் லோடு தாங்கி இழுத்து போகுது. இது உலக்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதே ஒரு கிலோ இருக்கும். அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு வித்தில் நம்ம வந்து இது கொடுத்துருக்கோம். இல்லைனா நம்ம முதல்ல கொடுத்துருந்த மாதிரி கொடுத்துருந்தோம்னு பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா கிராக் ஆகி வளைஞ்சு வளைஞ்சு லோடு ஓவரானால் வளைஞ்சிரும். திரும்ப இப்படி திருப்பி இருக்கா அப்படி திருப்பி இருக்கான்னு அடிக்கடி மாற்றி மாற்றி போட்டோம். சம்டைம்ஸ் ஓவர் லோடு எடுத்து போகும்போது பார்த்திங்கன்னா சில நேரம் அது ஒடிஞ்சிரும். அந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் இருந்துச்சு. அதனால் நம்ம வந்து இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெளிவாக போடணும். நமக்கு வருஷம் முழுக்க இது தேவைக்கு உதவணுங்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆல்ட்ரேட் பண்ணி வண்டியை எவ்வளோ தெளிவாக ரெடி பண்ணியிருந்தோம். இதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மண் எடுக்கிறதுக்கும் சரி, குப்பை ஆட்டுக்கழிவு மாட்டுக்கழிவை கொண்டு இடங்களுக்கு தென்னை மரங்களுக்கு போடுறதுக்கும் சரி, தீவனம் ஏற்றுறதுலேருந்து எல்லாத்துக்குமே நமக்கு இது இல்லாமல் ஒரு நாள் கூட நமக்கு ஓய்வு இல்லாத பட்சத்தில் வருடம் முழுவதும் நமக்கு வண்டி ரன்னிங்கில் பசுந்தீவனத்தை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு நாளைக்கு 15 கட்டு 20 கட்டுங்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் நமக்கு அதை சுமந்து கொண்டு போட்டு நம்ம பார்க்க முடியாது. நமக்கு தீவனத்துக்கும் செட்டுக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு கட்டுக்கும் நம்ம போயிட்டு போயிட்டு வர முடியாது. அதுக்காண்டி தான் ப்ராப்பராக ரெடி பண்ணி கொண்டு வந்தது. இதுக்கு மேலே ஒரு தகடு வச்சுருப்போம் பார்த்திங்கன்னா. இது வந்து எதுக்காண்டினா நம்ம மழை டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பார்க் கேபிள் வந்து அந்த பின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை ஓங்கி பெஞ்சு நல்லா நனைஞ்சால் போதும், அப்படியே அந்த பின்னை அடிச்சிரும். நம்ம திரும்ப போய் வெளியே கடைக்கு போய் அதை வாங்கியாந்து அடிக்கடி அது மாற்ற வேண்டிய பிரச்சனையாக இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தோம்னா அப்புறம் ஒரு பேரிகார்டில் உள்ள பழைய பேரிகார்டில் உள்ள அந்த தகடு மிச்சம் இருந்துச்சு. நம்ம அதை வந்து ஹோல் போட்டு அந்த இன்ஜின் பக்கத்தில் உள்ள அந்த ஆயில் ஃபில்ட்ரு அதில் உள்ள போல்ட்டை வச்சு நம்ம அதில் மேலே க்ளோஸ் பண்ணிட்டோம். இது மாட்டினதுலேருந்து இதை மேலே கவர் பண்ணதுலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வரைக்கும் ஸ்பார்க் பின் இது வரைக்கும் அடித்தது கிடையாது. நமக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட இதை மாட்டி ஒரு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி வண்டி மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும், பிரச்சனை இல்லாமல். அதுபோக எவ்வளவு மழையில் நனைஞ்சாலும் கூட வண்டிக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால தான் நம்ம அதை தெளிவாக போட்டது. இந்த வீடருக்கு வந்து ஒரு நாள் கூட ஓய்வு கிடையாது. கண்டினியூவாக டெய்லி நம்ம வந்து இந்த ட்ராலி கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இதை வந்து தீவனம் எடுக்கிறதுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறோம். நம்ம எப்போவாவது 6 மாதம் வருஷத்துக்கு தேவைப்படும் பட்சத்தில் நம்ம உழவு இது களை எடுக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். மற்றபடி இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளுக்கு தீவனம் எடுக்கிறதுக்கு மட்டுமே இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 மாடு, கிட்டத்தட்ட ஒரு 50 ப்ளஸ் ஆடுகள் இருக்கிறனால இது வச்சு தான் நம்ம தீவனம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா ஆடு மாடு தின்னுட்டு போடுற கழிவுகள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம அன்னன்னைக்கு நம்ம தின்னுட்டு போடுற கழிவுகள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வேறு ஒரு இடத்துல கொட்டிட்டு நம்ம அதை வந்து திரும்ப அதே வண்டியில் நம்ம ரிட்டன் தீவனம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரே டைமில் 2 வேலையும் பார்க்குற அளவுக்கு நம்ம அதை ரெடி பண்ணி இதுகளை ஃபுல்லாக கொண்டாந்து கொட்டுறதுக்கு கழிவுகளை எல்லாத்துக்குமே இது வந்து உதவியாக இருக்குது இந்த வண்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதற்கான பராமரிப்பு செலவை பற்றி பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு மினிமமாக பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 கிலோமீட்ரு அளவுக்கு இதற்கான ஓட்டம் இருக்கும். ஏன்னா ஒரு வாட்டி போயிட்டு வந்தோம்னா அப் அண்ட் டவுனு 2 கிலோமீட்டர் ஆகும். திரும்ப அது மாதிரி ஒரு 3 டைம் எடுத்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்ரு அரௌண்டிங் கரெக்ட் வரும். ஒரு நாளைக்கு 6 கிலோமீட்டர் அளவுக்கு பயணப்பட்டு நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா இந்த வண்டிலாம் முழுக்க முழுக்க பிரேக் கிடையாது. இந்த வண்டிக்கு பிரேக்குன்னு எதுவுமே கிடையாது. நம்ம பிரேக்கும் செட் பண்ணல. இது வந்து கிளச்சை உழவில் எப்படி கிளச்சை விட்டோம்னா உழவில் நிற்கும், அதே மாதிரி தான் கிளச்சை விட்டால் வண்டி நின்றும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றம் இறக்கங்களில் அது நிற்குமான்னு சொன்னால் கண்டிப்பாக நிற்காது. அது எப்படி நாங்கள் அந்த இந்த இப்போ இறங்குற இறக்கம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மேட்லேருந்து ஒரு 15 அடிக்கு சரிவாக கிளானிக்கு இறங்குற மாதிரி இறக்கும். அதில் எப்படி நாங்கள் இறக்குறோங்கிறத பற்றின ஒரு வீடியோ அடுத்த வீடியோவில் போடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எமர்ஜென்சியாக ஏதாவது உள்ளே வந்தால் பிரேக் எப்படி இல்லாமல் எப்படி ஓட்டுறோம் அப்படிங்கிறத பற்றின வீடியோவும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறோம். அது போக பார்த்திங்கன்னா இதற்கு வந்து மெயின்டெனன்ஸ்னு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு பெட்ரோலுக்குன்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு அதிகபட்சமாக 800 to 1000 ரூபா. ஒரு நாளைக்கு ஆன பெட்ரோல் செலவுன்னு பார்த்திங்கன்னா 30 ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 30 ரூபா செலவாகும் பெட்ரோலுக்கு. ஒரு மாதத்துக்கு 900 ரூபா வந்து ஆவரேஜாக வரும். அது போக பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் ஆயிலு அண்டு அதோட கியர் ஆயில் வந்து 6 மாதத்துக்கு ஒருக்கா சேஞ்ச் பண்ணணும். மற்றபடி ஏர் பிடிக்கிறது அது நம்ம பம்பு வச்சு நம்மளே சொந்தமாக ஏர் பிடிச்சிக்கிறது. அதுவும் போக பார்த்திங்கன்னா எந்த வேலை வந்தாலும் நம்மளே முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் பார்த்துக்கிறது. தேவைப்பட்டால் மெக்கானிக் இருக்காங்க, அவங்கள வர சொன்னால் அவங்களே பார்த்துக்கிருவாங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.